நம்ம பில்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மாடி ஒரு அளவுக்கு பில்டிங் கட்டினா எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்களா? அதே அளவுக்கு ஒரு ராக்கெட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த ராக்கெட் தான் நிலவுக்கு போக போகுது. அதாவது ஆர்டிமிஸ் ஒன்றுங்கிற திட்டத்தின் மூலமாக அமெரிக்கா நிலவுக்கு மனிதர்களை கொண்டு போக போகிறாங்க.
என்ன நாலு மாடி பில்டிங் கட்ட போகிறோம் நாற்பதாயிரம் மணிக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் அனுப்ப போகிறாங்க. இது முதன் முறை அனுப்ப போகிறாங்க. ஏன்னா லேடிஸை விண்வெளிக்கு போகும்போது அவங்க உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். அது இந்த முறை டெஸ்ட் பண்ண போகிறாங்க நிலவுக்கு அனுப்பி.
கீழே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிலவுக்கு ஆம்ஸ்ட்ராங் போனார். அதுலேருந்து இதுவரை அமெரிக்கா சார்பாக யாருமே இதுவரையும் போனதில்லை. அதன் பிறகு இப்போது அனுப்ப போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ உள்ள திட்டத்தையும் படியும் இப்போ உள்ள திட்டத்தையும் படி ரெண்டும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வச்சு அவங்க போயிட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள டெக்னாலஜி நம்ம டெஸ்ட் பண்ணணும். அது பல கட்டமாக ஆராய்ச்சி பண்ணி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. பல நாடுகள் சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிலவுக்கு அமெரிக்கா ஆள் அனுப்புனாங்கன்னா ஏன் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா அப்போ உள்ள டெக்னாலஜி ரேடார் டெக்னாலஜி ரொம்ப லோவாக இருந்திருக்கும். இப்போ வந்து ஹை லெவல் டெக்னாலஜி. அதனால் இப்போ உள்ள டெக்னாலஜி தகுந்த மாதிரி நம்ம வந்து பல ராக்கெட்டை வடிவமைக்கிறது பெரிய சவாலான விஷயம். அந்த அப்போலோ லெவனுங்கிற ராக்கெட் மூலமாக தான் அனுப்புனாங்க. அப்போலோ லெவன் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்ன ஒரு கேபின் தான் இருக்கும். அது ரெண்டு பேர் மட்டும் தான் உட்கார முடியும். ஆனால் இப்போ உள்ள கேபின் அப்படி கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அளவு தங்குற அளவுக்கு பெரிய கேபினாக இருக்கும். இதுல இருந்து பாருங்க அதோட வடிவமைப்புல எவ்வளோ மாற்றங்கள் உண்டு பண்ணணும்னு சொல்லி இதை சாதாரணமாக டெஸ்ட் பண்ணாமல் அனுப்ப முடியாது. பல நாடுகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஒரு தொழில்நுட்ப சவாலான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூமியோட வளிமண்டலத்தை தாண்டி பூமியோட ஈர்ப்பு விசையை தாண்டி நிலவோட சுற்றுவட்ட பாதையில் ஒரு விண்கலம் நிலைநிறுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்குது நிலவுல. அது மட்டும் இல்லாமல் அங்கே வளிமண்டலமும் கிடையாது. அங்கே ஒரு ராக்கெட்டை லேண்ட் பண்ணணும்னா பூஸ்டர் மூலமாக லேண்ட் பண்ண முடியும், பாராசூட் மூலமாக லேண்ட் பண்ண முடியாது. இது எப் எத்தனை கட்டமாக இதோடைய ஆய்வுகள் மேற்கொள்ள மேற்கொள்ளணும்னா நீங்களே நினச்சி பாருங்கள். இது பெரிய மிகப்பெரிய ஒரு இன்ஜினியரிங் சவால் இது. ஆனால் நாசா இது அசட்டாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவை அதை எதிர்காலத்தில் நம்ம செய்ய போகிறோம். ஓகே, பாய், வணக்கம்.